வணக்கம் மக்களே. ஒடிசா மாநிலத்தில் மாபெரும் விழாவாக கொண்டாடக்கூடிய ரத் யாத்ரா பற்றி, அந்த தேரோட சிறப்புகளை பற்றி தான் நம்ம சேனலில் இதுக்கு முந்தின வீடியோ, அதாவது போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் பூரியில் இருக்கிற ஜெகநாத் கோயிலையும் அங்கே சிறப்பாக கொண்டாடக்கூடிய தேர் திருவிழாவையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை பற்றிய சிறப்பம்சங்களையும் தேரோட சிறப்பம்சங்களையும் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் உள்ள 4 பிரபலமான புனித தலங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு திசையில் இருக்கிற ஆந்திர பிரதேசம் திருமலை திருப்பதி கோயில் வெங்கடேஸ்வரா தெய்வம், அப்புறம் கிழக்கு ஒடிசா மாநிலத்தில் இருக்கிற பூரி ஜெகநாத் கோயில், மேற்கு திசையில் இருக்கக்கூடிய ஜம்மு அண்ட் காஷ்மீரில் சிவனை தெய்வமாக வச்சு வழிபடக்கூடிய அமர்நாத் கோயில், அடுத்ததாக வடக்கு திசையான உத்தரகாண்டில் கடவுள் விஷ்ணுவை வழிபடக்கூடிய பத்ரிநாத் கோயில். உத்கலம் என்று அழைக்கப்படும் ஒடிசா மாநிலத்தில் அமைந்துள்ளது பூரி நகரம். சோழ மன்னர் அனந்தவர்மன் சோதங்க தேவனால் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஸ்ரீ ஜெகநாதர் கோயில் இந்நகரத்துக்கு சிறப்பு சேர்க்கிறது. பிரபஞ்சத்தின் இறைவனும் விஷ்ணுவின் ஒரு வடிவமுமான ஜெகநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த பண்டைய கோயிலுக்கு ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். பிரபலமான ரத யாத்திரை விழாவின் போது இந்த எண்ணிக்கை அதிவேகமாக அதிகரிக்கிறது. உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் திருக்கோயில் பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படுகிறது. இங்கு ஆண்டுக்கு ஒருமுறை நடைபெறும் ரத யாத்திரை மிகவும் பிரசித்தமானது. ஆஷாட மாதத்தில் நடைபெறும் இந்த ரத யாத்திரையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்வார்கள். முன்னொரு காலத்தில் இந்திரதுய்மன் என்ற மன்னன் இந்த பகுதியை ஆட்சி செய்து வந்தான். ஒருமுறை அவன் வனத்துக்கு தன் படைகளுடன் சென்றபோது அங்கே வாழும் பழங்குடி மக்களை சந்தித்து பேசினான். அப்போது பேச்சின் ஊடாக அவர்கள் வழிபடும் நீல மாதவர் விக்கிரகம் குறித்து தெரிந்து கொண்டான். நீல மாதவர் விக்கிரகம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சரீரத்தின் ஒரு பகுதி என்பது நம்பிக்கை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அவதாரம் முடிந்து மேலுலகம் சென்றபோது அவர் உடலில் இருந்து 2 பகுதிகள் பூமியில் விழுந்தன என்றும், அதில் ஒன்று வனப்பகுதியில் விழ அதையே நீலமாதவர் என்று சொல்லி பழங்குடி மக்கள் வழிபட்டு வந்தனர். பொதுவாக பழங்குடி மக்கள் தம் இனத்தை சாராத வேறு யாருக்கும் நீலமாதவரை வழிபட அனுமதிப்பதில்லை. நீலமாதவருக்கு மாபெரும் கோயில் அமைப்பேன், எனக்கு அந்த விக்கிரகத்தை கொடுங்கள் என்று மன்னர் சொல்லவே பழங்குடி மக்கள் மறுக்க இயலாமல் மன்னரை அழைத்து கொண்டு நீலமாதவர் இருக்கும் இடத்துக்கு சென்றனர். ஆனால் இவர்கள் சென்று பார்த்தபோது நீலமாதவர் விக்கிரகம் மறைந்து போனது. இதனால் மன்னன் பெரும் வருத்தம் அடைந்தான். அன்று இரவு அவன் கனவில் தோன்றிய பகவான் விஷ்ணு, கவலைப்படாதே, நீ கட்டும் கோயிலில் நான் குடிக்கொள்வேன் என்று சொல்லி மறைந்தார். இதனால் உற்சாகமடைந்த மன்னன் பூரியில் மாபெரும் ஆலயம் ஒன்றை கட்டினான். ஆலயம் தயாராகியும் விக்கிரகம் இல்லையே என்று கவலை கொண்டான். எப்படிப்பட்ட திருமேனிகளை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்பது குறித்து வழிகாட்டுமாறு பகவானையே வேண்டிக் கொண்டான். அன்றும் அவர் கனவில் தோன்றிய பெருமாள், நாளை காலை கடற்கரைக்கு செல், அப்போது உன் அருகே வரும் கட்டையை கொண்டு மூலவர் திருமேனியை செய் என்று கட்டளையிட்டார். அதுபோன்றே மறுநாள் கடற்கரையில் மன்னனுக்கு அருகே 3 மரக்கட்டைகள் வர அதை எடுத்துக்கொண்டு வந்தான். மகாபாரத போர்ல தன்னுடைய 100 மகன்களை இழந்த காந்தாரி பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை பார்த்து நீயும் இவ்வுலகை விட்டு விரைவில் மடிவாய் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுருவாங்க. ஒரு நாள் ஒரு காட்டில் வேடன் ஒருவன் மான வேட்டையாடுறதுக்காக ஒரு அம்பை தொடுப்பான். அந்த அம்பு வந்து கிருஷ்ணரோட பாதத்தை குத்தி கிருஷ்ணர் காந்தாரி கொடுத்த சாபத்தினால நானும் இறக்கும் தருவாய் வந்துருச்சு அப்படி சொல்லிட்டு என்னோட உடலுக்கு சிதை மூட்டும் போது, அதாவது தீ மூட்டும் போது என்னுடைய இதயம் மட்டும் உயிரோட இருக்கும், அதை அப்படியே எடுத்து ஒரு மரக்கட்டைக்குள்ளே வச்சு நதியில் அப்படியே விட்டுரு அப்படி சொல்லி அந்த வேடன்ட்ட கிருஷ்ணர் சொல்லியிருப்பாரு. அந்த கிருஷ்ணரோட இதயம் மிதந்து வந்த மரக்கட்டையை வச்சு தான் இந்த மன்னன் ஜெகநாதரோட உருவத்தை செஞ்சதாகவும் சொல்லப்படுது. இன்னும் ஜெகநாதர் உருவத்தில் கிருஷ்ணரோட இதயம் துடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது நம்பப்படுது. அந்த மன்னனுக்கு கோயிலில் விக்கிரகம் செய்கிறதுக்கு மரக்கட்டைகள் கிடைச்சிருச்சு. அப்போது வயதான ஒரு சிற்பி அங்கே வந்தார். 28 நாட்களில் தான் பகவான் விஷ்ணுவின் திருமேனியை செய்து தருவதாகவும் திருப்பணி நடைபெறும் அந்த 28 நாட்களும் ஆலயத்துக்குள் தன்னை வைத்து பூட்டிவிட வேண்டும், இடையில் திறந்து பார்க்கக்கூடாது என்றும் சொன்னார். மன்னரும் வேறு வழியின்றி அதற்கு ஒப்புக்கொண்டார். தினமும் மன்னன் திருப்பணி நடக்கும் இடத்துக்கு வருவார். அறையின் உள்ளே சிற்பம் செதுக்கும் ஒலி கேட்கும். உடனே திரும்பி சென்று விடுவார். திருப்பணி தொடங்கிய 27ஆம் நாள் மன்னன் அங்கே வந்தான். ஆனால் ஆலயத்துக்குள் இருந்து எந்த ஒலியும் கேட்கவில்லை. இதனால் சிற்பிக்கு என்ன ஆயிற்றோ என்று பயந்த மன்னன் கதவை திறக்க உத்தரவிட்டான். ஆனால் வயதான சிற்பி உள்ளே இல்லை. ஆனால் முழுமையடையாத 3 சிற்பங்கள் மட்டுமே இருந்தன. அப்போது பகவான் மகாவிஷ்ணு அசரீரியாக, நானே சிற்பியாக வந்தேன், நீ என் உத்தரவை மீறி கதவை திறந்ததால் பணி தடைபட்டது என்றாலும் பரவாயில்லை, இதே திருமேனியில் நாங்கள் அருள்பாலிப்போம் என்றார். அங்கே கருமை நிறத்தில் உள்ள விக்கிரகம்தான் ஜெகநாதர் என்றும், வெண்மை நிறத்தில் இருப்பது பாலபத்திரர் என்றும், மஞ்சள் நிறத்தில் உள்ளது கோகுலத்தில் அவதரித்த மாயா துர்க்கையான சுபத்திரை என்றும் அசரீரியாக பகவான் விஷ்ணு தெரிவித்தார். மன்னன் பெரும் மகிழ்ச்சி கொண்டு அவ்விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்து வழிபாடுகள் செய்தான். அன்று முதல் பூரி ஜெகநாதர் கோயில் உலக புகழ் பெற்று திகழ்கிறது. இந்த ஆலயத்துக்கு மன்னர்கள் பலரும் தங்கம், வெள்ளி போன்ற செல்வங்களை தானமாக வழங்கினர். அந்த நகைகள் எல்லாம் பூரி ஜெகநாதர் கோயிலின் பொக்கிஷ அறையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. பூரி ஜெகநாதர் கோயிலில் 2 பொக்கிஷ அறைகள் உள்ளன. ஒன்று ரத்ன பண்டார், மற்றொன்று பிடார் பண்டார். இவற்றில் ரத்ன பண்டார் உள்ளறை, பிடார் பண்டார் வெளியறை. இந்த 2 அறைகளில் வெளி பொக்கிஷ அறையான பிடார் பண்டார் அறையானது ஆண்டுக்கு ஒரு முறை ரத யாத்திரை நடக்கும்போது திறக்கப்படும். அந்த அறையில் வைக்கப்பட்டிருக்கும் சுனாபேசா என்கிற தங்க கவசத்தை ரத யாத்திரையின் போது எடுத்து சுவாமிக்கு அணிவித்த பிறகு யாத்திரை முடிந்ததும் மீண்டும் வைத்து பொக்கிஷ அறையை மூடிவிடுவார்கள். இந்த ரதங்கள் பெரும்பாலும் வலுவான மரங்களால் தயாரிக்கப்படுகின்றன மற்றும் அவற்றின் உயரம் சுமார் 45 அடி வரை இருக்கும். இந்த 3 தேர்களில் ஜெகநாத் தேர் தான் மிகவும் பெரிதானது மற்றும் அதிக உயரமானது. ஜெகநாத் சாமி வர தேருக்கு பேர் நந்திகோசா. சுமார் 45 அடி உயரம் இருக்கும். 18 சக்கரங்களை கொண்டது. தேருக்கு மேலே மஞ்சளும் சிகப்பும் கலந்த கலர்லான துணியை கட்டியிருப்பாங்க. அடுத்ததாக ஜெகநாதரோட அண்ணன் பாலபத்திரரோட தேர் 44 அடி உயரம் கொண்டது. 16 சக்கரங்கள் இருக்கும். அந்த தேரோட பேர் தலத்வஜா. பாலபத்திரர் தேருக்கு பச்சையும் சிகப்பும் கலந்த கலர்லான துணியை கட்டியிருப்பாங்க. பாலபத்திரர் ஜெகநாதர் 2 அண்ணன்களோட தங்கச்சியான சுபத்திரையோட தேர் பேர் தர்ஷனா. சுபத்திரையோட தேரானது சுமார் 42 அடி உயரம் கொண்டது. 14 சக்கரங்களை கொண்டது. சுபத்திரை தேருக்கு மேலே கருப்பும் சிகப்பும் கலந்த கலர்லான துணியை கட்டியிருப்பாங்க. 3 தேரையும் சேர்த்தா மொத்தம் 48 சக்கரங்கள் இருக்கும். இந்த 3 தேர்களையும் பூரி கோயிலில் இருந்து நெலுக்கா என்ற இடத்துல இருக்கிற குண்டிஜா கோயில் வரைக்கும் இழுத்துட்டு வருவாங்க. சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். குண்டிஜா கோயிலில் மௌசி அம்மா, அதாவது ஜெகநாதரோட அத்தையை பார்க்க வர்றதா சொல்கிறாங்க. சுபத்திரையோட ஆசை வருஷத்துக்கு ஒரு திருப்பு மௌசியம்மா தன் அத்தையை போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால பாலபத்திரரோட தேர் ஃபஸ்ட்டு, சுபத்திரையோட தேர் செகண்டு, மூணாவதாக தான், அதாவது கடைசியாக தான் ஜெகநாதரோட தேர் வரும். தங்கை சுபத்திரையை பாலபத்திரரும் ஜெகநாதரும் அண்ணங்கள் 2 பேரும் சேஃப்டியாக தன்னுடைய மௌசியம்மா அத்தை வீட்டுக்கு கூட்டு வர்றதா ஐதீகம். ஒவ்வொரு தேருக்கு மேலேயும் கொடி இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே டிஃபர் ஆகும். ஜெகநாத் தேரோட கொடி சிகப்பு கலரில் சக்கரம் சின்னம் கொண்டதாக இருக்கும். அந்த கொடியோட பேர் த்ரைலோக்கிய மோகினி. மற்றும் ஜெகநாதரோட தேரில் சங்க பலகாகா சுவேதா ஹரிதாஸ்வா அப்படிங்கிற பேரில் இருக்கிற குதிரைகள் 4 கட்டப்பட்டிருக்கும். பாலபத்ரரோட தேரான தலத்வஜா தேரில் மேலே உள்ள கொடி பச்சை நிறத்தில் இருக்கும். அதோட பேர் உன்னானி. அஸ்ததல பத்மா மற்றும் தாலா தர்பன் போன்ற சின்னங்கள், அதாவது சக்கரம் போன்ற சின்னங்கள் தான் இந்த கொடியிலும் இருக்கும். திரிபுரா, கோர, திர்கா சர்மா பேர் கொண்ட 3 குதிரைகள் இந்த தேரில் கட்டியிருப்பாங்க. சுபத்ரா தேரோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னா பத்மத்வஜா, அப்படி இல்லைன்னா தேவதாலனா. தேவதாலனா அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா தேவர்களை அடக்குபவள் அல்லது அகங்காரங்களை அடக்குபவள் என்பதாகும். சுபத்ரா தேரோட கொடி மஞ்சள் நிறத்தில் இருக்கும், சக்கரம் சின்னத்தை கொண்டதாக இருக்கும். அந்த கொடியோட பேர் நாதாம்பிகா. ரோஷிகா, மோஷிகா, ஜீதா, அப்ராஜிதா பேர் கொண்ட 4 குதிரைகள் சுபத்ரா தேவியோட தேரில் கட்டப்பட்டிருக்கும். சுபத்ரா தேவியோட தேரை இழுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கயிறு பேர் ஸ்வர்ண சூட நகுனி. பாலபத்ரர் தேரை இழுக்க பயன்படுத்தப்படும் கயிறோட பேர் பாசுகி நாகா. ஜெகநாதரோட ரதமான நந்திகோஷ ரதத்தை இழுக்க பயன்படுத்தப்படும் கயிறு சங்கர சுதா என்று அழைக்கப்படுகிறது. 3 தேர்லையும் உள்ள கலசங்கள் சூரியன், சந்திரன் மற்றும் மின்னலை குறிக்கின்றன. மேலும் இந்த 3 தேர் மேலையும் 2 கிளிகள் இருக்கும். ஜீவா மற்றும் பரம். ஜீவா என்பது தனிப்பட்ட ஆன்மாவையும் பரம் என்பது உயர்ந்த ஆன்மாவையும் குறிக்கின்றன. பூரி கோயிலுக்குள்ளே சென்று ஜெகநாதரை வழிபடுறதுக்கு இந்துக்களை தவிர மற்ற எந்த மதத்தினரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம ஊர்லலாம் சாமி மூலவரை தேர் திருவிழாக்கு வெளியே எடுத்துகிட்டு வர மாட்டோம், உற்சவரை தான் வெளியே எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் இந்த ஒடிசா பூரி ஜெகநாத் கோயிலில் மூலவரான ஜெகநாதரையே தேர் திருவிழாவின் போது வெளியே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பிற மதத்துக்காரங்களும் உலகின் மகாபிரபுவான ஜெகநாதரை பார்க்கணும், வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரத் யாத்திரை மூலமாக ஜெகநாதரை பார்த்துக்கலாம். இந்த ரத் யாத்திரை, அதாவது இந்த தேர் திருவிழா மக்களிடையே மதம் மற்றும் ஜாதி என்ற பரந்த இடைவெளிகளை கடக்கின்றது. அனைவரும் ஒன்று கூடி அதிக ஆரவாரத்துடன் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் கொண்டாடுகிறார்கள். பாலபத்திரர், சுபத்திரை, ஜெகநாதர் 3 பேரையும் பூரி கோயிலிருந்து தனித்தனி தேரில் வண்ணமயமாக டெக்கரேஷன் பண்ணி அந்த தேரை குண்டிஜா கோயில் பக்கம் இழுத்துட்டு வந்தாச்சு. 3 கிலோமீட்டர் தொலைவில் பூரியிலேருந்து இந்த குண்டிஜா கோயில் இருக்குது. அவங்களோட மௌசிமா அத்தை வீடான குண்டிஜா கோயில் பக்கம் இந்த தேரை இப்போ இழுத்துட்டு வந்துட்டாங்க. குண்டிஜா கோயில் கடவுளின் கோடைகால தோட்டம் அல்லது ஜெகநாதரின் தோட்ட வீடு என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது ஒரு தோட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த ரத யாத்திரை ஆண்டுதோறும் 9 நாட்கள் நடைபெறும்.
ବାଲେଶ୍ୱରରୁ ଆସିଥିବା ସୁନେନା ଦାସ, ବାଲେଶ୍ୱରରୁ ଆସିଥିବା ସୁନେନା ଦାସ ଯଦି ଡାକ ଶୁଣିପାରୁଛ, ତାହେଲେ ନିକଟସ୍ଥ ସୂଚନା କେନ୍ଦ୍ର ନିକଟକୁ ଆସନ୍ତୁ। ଏଠାରେ ଆପଣ ବନ୍ଧୁ ଆପଣଙ୍କୁ ଅପେକ୍ଷାରେ ଅଛନ୍ତି।
தேரோட்டத்திற்காக ஆண்டுதோறும் புதிய மரத்தேர்கள் செய்யப்படுகின்றன. பூரி மன்னன் கஜபதி தங்க துடைப்பத்தை பயன்படுத்தி ரத்தின வீதியை சுத்தம் செய்வார். இது ஒரு முக்கியமான பாரம்பரிய சடங்காக கருதப்படுகிறது. இந்த சடங்கானது ஜெகநாதர் தேர் பூரி ஜெகநாதர் கோயிலிருந்து புறப்படும் முன் செய்யப்படுகிறது. தன் மௌசி வீடான குண்டிஜா கோயிலில் ஜெகநாதர் 7 நாள் தங்கி ஓய்வெடுப்பார். அவர் வந்த 5ஆம் நாள் அவரது மனைவியான லக்ஷ்மி அவரை கோபத்துடன் காண வருவதாக சொல்லப்படுகிறது. ஒரு காலத்தில் மாதவதாசு என்பவருக்கு ஒரு கடுமையான நோய் வந்தது. அவரது உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. இதனால் அவர் மிகுந்த வேதனையுடன் இருந்தார். அந்த நேரத்தில் பரமபிதாவான ஜெகநாதர் அவரை ஆறுதல் அளித்து, உன் நோய் இன்னும் 15 நாட்கள் நீடிக்கும், ஆனால் நான் அதை ஏற்றுக்கொள்வேன் என்றார். மாதவதாசின் நோயை ஜெகநாதர் சொன்னபடியே 15 நாட்கள் அவரது நோயை தாம் தாங்கி அந்த காலகட்டத்தை வலியுடன் கடந்துவிட்டார். அதன் பிறகு இது ஆண்டுதோறும் ஒரு நிகழ்வாக மாறி ரத்யாத்ரா திருவிழாவுக்கு முன்பாக ஜெகநாதர் 15 நாட்கள் நோயடைவதாக நம்பப்படுகிறது. அவர் அந்த நோயை தனது பக்தர்களின் கஷ்டங்களை வலிகளை களைந்து அவர்களின் வேதனைகளை தன் மீதிலே ஏற்கின்றார். இந்த தியாகமும் கருணையும் ஜெகநாதர் பக்தர்களுக்கு காட்டும் அன்பை வெளிப்படுத்துகிறது. அவர் அவர்களின் வலிகளை தன்னுடன் பகிர்ந்து அந்த வகையில் அவர்களின் வாழ்வில் ஒரு சிறப்பு தருகிறார். இதனால் ரத்யாத்ரா திருவிழாவும் மேலும் சிறப்பானதாக மாறுகிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பூரி ஜெகநாதர் கோயில். அடுத்ததா இந்த வீடியோவில் இந்த கோயிலோட சிறப்பம்சங்கள், வியக்கத்தக்க விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தஞ்சை பெரிய கோயிலை நாம் மெச்சுகின்ற ஒரு விஷயத்தில் அதன் கோபுர நிழல் கீழே விழாமல் இருப்பதும் ஒன்று. அதை சோழர் கால கட்டடக்கலைக்கு சிறந்த உதாரணமாக சொல்லுவோம். அதே போலதான் இந்த பூரி ஜெகநாதர் கோயிலின் கோபுர நிழலும் எப்படி சூரியன் எந்த திசையில் சுட்டரித்தாலும் தரையில் விழுவதில்லை. பொதுவாக கோவில் கோபுரங்களை சுற்றி புறாக்கள், கழுகு போன்ற பறவைகள் பறந்து கொண்டிருப்பதை பார்த்திருப்போம். ஆனால் இந்த கோயில் கோபுரங்களை சுற்றி எந்த பறவைகளும் பறப்பதில்லையாம். அதேபோல் இந்த கோபுரத்தின் மீது எந்த பறவைகளும் அமருவதே கிடையாதாம். ஒவ்வொரு மாலையிலும் சூரிய அஸ்தமனத்தில் பிரதான கோயிலின் மேல் ஏற்றப்பட்ட கொடி மாற்றப்படும். இது 800 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்யப்பட்டு வருகிறது. மேலும் இந்த பொறுப்பு கஜபதி மன்னரால் ஒரு பூசாரி குடும்பத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாலையிலும் ஒரு பூசாரி எந்த உபகரணமும் இல்லாமல் வெறும் கால்களாலும் வெறும் கைகளாலும் கோயிலின் சுவர்களில் ஏறி கொடியை மாற்றுவார். கோவிலின் உயரம் 45 மாடி கட்டடத்திற்கு சமம் என்று கூறப்படுகிறது. இச்சடங்கை செய்ய ஒரு நாள் தவறினாலும் கோயிலை 18 வருடங்கள் பூட்ட வேண்டி வரும் என்று கூறுகிறார்கள். பொதுவாக கொடிகள் காற்று வீசும் திசையை நோக்கி பறக்கும். ஆனால் இந்த கோவில் கொடிமரத்தில் உள்ள கொடி காற்று வீசும் திசைக்கு நேர் எதிர் திசையில் வீசுகிறது. இதை பல இயற்பியலாளர்களும் விஞ்ஞானிகளும் ஆய்வு செய்து பார்த்தும் புரியாத புதிராகவே இருக்கிறது. அடுத்ததாக என்ன பார்த்தீங்கன்னா, கடற்கரையை ஒட்டி தான் இந்த கோயில் அமைந்திருக்கிறது. ஆனால் மிக ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்குள்ளே நுழைந்து விட்டால் கோவிலுக்குள்ளே எவ்வளோ அமைதியாக இருந்தாலும் வெளியே இருக்கும் கடலின் அலை சத்தம் கொஞ்சம் கூட கோயிலுக்குள்ளே கேட்காதாம். இங்கே பகலில் காற்று நிலத்திலிருந்து கடலுக்கும், மாலையில் கடலிலிருந்து நிலத்திற்கும் வீசுகிறது. இது உலகில் எல்லா இடங்களிலும் நடப்பதற்கு நேரெதிரானது. இந்த கோவிலில் குடிகொண்டிருக்கும் விஷ்ணு பகவான் தினமும் காலையில் எழுந்து ராமேஸ்வரம் சென்றுவிட்டு மதிய உணவுக்கு மீண்டும் இந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்துக்கே வந்து விடுவதாக ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் தினம்தோறும் இந்த கோவிலில் இறைவனுக்காக விருந்து மிகவும் தடபுடலாக செய்யப்படுகிறது. இந்த விருந்து சமைக்கும் முறையே சற்று வித்தியாசமானது. தனித்தனி பாத்திரமாக இல்லாமல் 5 பாத்திரங்களை ஒன்றின் மீது ஒன்றாக வைத்து ஐந்திலும் சமையல் செய்கிறார்கள். பொதுவாக அடியில் தீ எரிந்து கொண்டிருந்தால் அடியில் இருக்கும் பாத்திரத்தில் உள்ள உணவு தான் முதலில் ரெடியாகும். ஆனால் இங்கு இதிலும் சில அதிசயம் நடக்கிறது. மேலும் முதலில் இருக்கும் பாத்திரத்தில் உள்ள உணவுதான் முதலில் வெந்து தயார் நிலைக்கு வருமாம். தினமும் ஜெகநாதருக்கு 56 வகையான உணவுப் பொருட்கள் நைவேத்தியமாக சமைக்கப்படுகின்றன. அந்த நைவேத்தியத்தை அருட்பிரசாதமாக அக்கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு வழங்குகின்றனர். அக்கோவிலில் கிட்டத்தட்ட 20,000 பேருக்கு மேலாக சாப்பிட்ற அளவுக்கு உணவு தயார் பண்ணுறாங்க. இதில் என்ன அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நாளும் ஒரே அளவாக தான் சமைக்கிறாங்க. ஆனால் எவ்வளவு சமைத்தாலும் துளி கூட வீணாகாமல் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. பிரசாதம் முடிஞ்சிருச்சு, காலியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் வருகிற பக்தர் எல்லாருக்குமே வழங்குறாங்க. பூரி ஜெகநாதர் கோவிலில் இருக்கின்ற மடப்பள்ளி தான் உலகத்திலேயே மிக பெரிய பெரிய மடப்பள்ளியாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள்.
அக்கோவிலின் சமையலறையில் சுமார் 250 அடுப்புகள் உள்ளன. அக்கோவிலின் மடப்பள்ளியில் சமைப்பதற்கு மண்பாண்டங்களும் எரிப்பதற்கு விறகுகளும் தான் இன்னும் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியாட்கள் யாரும் மடப்பள்ளிக்கு உள்ளே செல்வதற்கு அனுமதி கிடையாது. கோவிலில் உள்ள பிரசாதங்களை எல்லாம் லட்சுமி தேவி தான் தயார் பண்ணுறாங்க அப்படின்னு நம்பப்படுகிறது. அதாவது ஜெகநாதர் ஒரு நாள் லட்சுமி தேவியை விட்டுவிட்டு வனத்திற்கு செல்கிறார். அதனால் கோவிலில் உணவு தயாராகாமல் போகிறது. பின்னர் ஜெகநாதர் திரும்பி வரும்போது லட்சுமி தேவியை சமாதானப்படுத்தி நீயே சமையல் செஞ்சிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த நம்பிக்கைப்படி இன்று வரை ஜெகநாதர் கோவிலில் தயாரிக்கப்படும் பிரசாதத்தில் லட்சுமி தேவியின் அருளும் காதலும் இருப்பதாக பக்தர்கள் நம்புகின்றனர். அதனால்தான் அந்த உணவு பிரசாதமாகி மிகவும் சுவையாகவும் புனிதமாகவும் இருக்கிறது. அடுத்ததாக என்ன ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலின் உச்சியில் அதிகமாக பொருத்தப்பட்டிருக்கும் நீல சக்கரம் அல்லது சுதர்சன சக்கரம். கீழே இருந்து பார்க்கும்போது எல்லா திசைகளிலிருந்தும் நம்ம பார்த்தாலும் ஒரே மாதிரியாக தான் தோன்றும், நம்மளை பார்க்குற மாதிரியே தான் தோன்றும். இந்த கோவிலின் தேர் திருவிழாவின் பொழுது பூரி மன்னரின் பரம்பரையை சேர்ந்தவர்கள் தங்கத்திலால் ஆன துடைப்பத்தை கொண்டு கோவிலையும் அதை சுற்றியுள்ள பாதை தெருவையும் சுத்தம் செய்வார்களாம். இங்கு தேரும் ஒவ்வொரு முறை திருவிழாவின் போதும் புதிது புதிதாகவே செய்யப்படுகிறது. இதற்கான காரணமும் இன்று வரை யாருக்கும் புலப்படவே இல்லை. பூரி ஜெகநாத் கோயிலில் ரொம்ப சிறப்பாக, அதுவும் உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டில் இருக்கிற மக்களும் வந்து கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா ரத் யாத்ரா. ரத் யாத்ரா மட்டும் இல்லாமல் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மா, ஜூலன் யாத்ரா, கணேஷ் சதுர்த்தி, பாலபத்ர ஜென்மா, சப்தபுரி அமாபஷ்யா, ராகு ரேகா லாஹி, பாடி நரசிம்ம பிஜே, சித்லகி அமாபஷ்யா, ரிஷி பஞ்சமி, ஹோலி, ராம நவமி மற்றும் பிற திருவிழாக்கள் இக்கோவிலில் கொண்டாடப்படுகின்றன. ரத் யாத்ரா போலவே நபகலேபரா அப்படிங்கிற திருவிழாவும் இக்கோயிலில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருவிழா. இத்திருவிழா 12 முதல் 19 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் கொண்டாடப்படும். இத்திருவிழாவின் போது ஜெகநாதர், பாலபத்திரர், சுபத்திரர், சுதர்சனர் ஆகியோரின் பழைய சிலைகளுக்கு பதிலாக புதிய சிலைகளை மாற்றுவாங்க. அதாவது பழைய சிலைகளை எல்லாம் கோயிலுக்குள்ளேயே அடக்கம் செய்யப்படுகின்றன. மேலும் புதிய சிலைகளை புனித வேப்ப மரத்தினால தயார் பண்ணி பிரதிஷ்டை செய்வதன் மூலம் தெய்வீக சக்தியை புதுப்பிக்கும் ஒரு புனித சடங்காக கருதப்படுகிறது. அத்திருவிழாவும் ஒட்டுமொத்த ஒடிசா மாநிலத்தையும் ஒன்றிணைக்கும் ஒரு பண்டிகையாகும். மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஜெகநாதரின் அருளை பெறுவதற்காக வழிபடுகிறார்கள். இறைவன் நமக்கு அருளும் ஆற்றலை இல்லைனா சக்தியை எந்த விதத்தில் எப்படி நமக்கு வந்து சேரும் என்பது யாருக்கும் தெரியாது என்பதே நமது ஆன்மீகத்தின் ஆழ்ந்த அர்த்தமாகும். ஜெய் ஜெகநாத், ஜெய் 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 ஜெகநாத்.